Praise the Lord. சங்கீதம் 121:7 சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் அநேக தீங்குகள், அநேக பிரச்சனைகள், அநேக பாடுகள் மத்தியிலே நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உயர்வானாலும் தாழ்வானாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எல்லாருக்கும் சில வேளைகளில் சில போராட்டங்கள், பிரச்சனைகள் அனுமதிக்கப்பட்டு அதன் வழியாய் கண்ணீரோடும் கவலையோடும் நெருக்கத்தோடும் வேதனையோடும் பலவீனங்களோடும் கடந்து போகிறது நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களை பார்த்து இன்னைக்கு ஏசப்பா சொல்லுகிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, உங்களை எல்லா தீங்கிக்கும் விலக்கி காப்பேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு தெய்வம். அவரை நம்ம வணங்கி கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியமாக இருக்கிறது. நீங்கள் எப்படிப்பட்ட தீங்கு அனுபவித்து கொண்டிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கத்தை நீங்கள் அனுபவித்து கொண்டிருந்தாலும் சரி, யார் உங்களை கைவிட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பலவீனத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இதில் இருந்து என்னால் வெளியில் வர முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நெருக்கத்தோடையும் கண்ணீரோடையும் கவலையோடையும் காயத்தோடையும் நீங்கள் இருந்தாலும் சரி, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. உங்கள் சூழ்நிலையை ஏசப்பா பாதத்தில் இறக்கி வைங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தெய்வம் அவர். நீங்கள் எவ்வளவு தூரம் வருத்தப்பட்டு பாரங்களை சுமந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அந்த பாரங்களை ஏசப்பானுடைய பாதபடியில நீங்க இறக்கி வைங்க. அவர் உங்களுக்காகவே மரித்தவர், உங்களுக்காகவே உயிரோடு எழும்பி இன்றும் பரத்துல இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக பிதாவினிடத்திலே வேண்டுதல் செய்கிற ஒரு தெய்வமாய் அவர் இருக்கிறார். அவ்வளவு இரக்கம் உள்ள தெய்வம், மன உருக்கம் உள்ள தெய்வம். உங்களுடைய சூழ்நிலைகள்ல இருந்து உங்களை அவர் வெளியே கொண்டு வருவார். இங்கே எல்லாம் எவ்வளவு பெரிய உபத்திரவமாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலையாக்க இயேசுவாலே கூடும். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இறுக்கி பிடிச்சுக்குங்க, இறுக்கி பிடிச்சிக்கங்க. மனிதர்களை இறுக்கி பிடிச்சிங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கையை விட்டுட்டு போயிடுவாங்க. உறவுகளை இறுக்கி பிடிச்சிங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கையை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் ஏசப்பாவை நீங்கள் இறுக்கி பிடிச்சிங்கன்னா நீங்கள் அவர் கையை விட்டாலும் அவர் உங்கள் கையை விடவே மாட்டார். என் பிள்ளை, என் பிள்ளை, என் மக, என் மகன்னு சொல்லி உங்கள் கையை இறுக்கி பிடிச்சுக்குவார், கையை விட்டுற மாட்டார். எந்த சூழ்நிலையில நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கூட கடந்து வருவார், உங்கள் மத்தியில் இருப்பார், உங்கள் உள்ளத்தில் இருப்பார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஏசப்பாக்கு அறிக்கையிடுங்க. அவர் உங்களுக்கு பதில் தருவார். அவர் உங்களுக்கு வெற்றியை தருவார், சுகத்தை தருவார், பாதுகாப்பை தருவார், மன நிம்மதியை தருவார், சமாதானத்தை தருவார். God bless you.